ஹலோ.
ஹலோ, உங்கள் டிராவல்ஸில் இருந்து இந்த நம்பர் கொடுத்தாங்க.
சொல்லுங்கள். ஓகே.
ஓகே, உங்கள் பக்கத்தில் உள்ள பஸ் ஸ்டாப்பில் நான் வெயிட் பண்ணுறேன்.
ஆ ஓகே சார், உங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணி விடுங்க.
And I weared line shirt, black pant.
ம் ஓகே சார். ம் ம் ம்.
அம்முக்குட்டி, அங்க பாருங்க, எவ்வளோ பெரிய கார் இல்ல, அங்க பாருங்க, அங்க பாருடா செல்லம்,
தாத்தா தாத்தா,
சொல்லுமா.
மாதிரி ஒரு கார்.
அம்மாவும் அப்பாவும் ஏன் ஏந்திரிக்க மாட்டேங்கிறாங்க?
ஐயோ, அவங்க கடவுள்கிட்ட போயிட்டாங்கம்மா.
அப்புறம் ஏன் என்னைய விட்டுட்டு போனாங்க?
அப்பா அம்மா சீக்கிரம் வந்துருவாங்கம்மா.
அப்பனா என்னைய அம்மா அப்பா மாதிரி நல்லா பார்த்துப்பீங்களா?
அதுக்கு மேல என்ன பார்த்துப்போம்.
என்ன சார் கனவுல மூழ்கிட்டீங்க போல?
ஆமாப்பா, பழைய கனவு திடீர்னு நினைவுக்கு வந்துருச்சு.
சரி வாங்க சார்.
அருமையான பாட்டுப்பா.
ம் ஆமாம் சார், கண்டிப்பாக இந்த மாதிரி சாங்கெல்லாம் கேட்குறப்ப தான் மனசில் உள்ள பாரம் எல்லாமே குறையுது.
கரெக்டா சொன்னப்பா. உன் பேர் என்னப்பா?
மணிகண்டன். ஆனால் எல்லாரும் ஷார்ட்டாக மணின்னு கூப்பிடுவாங்க.
சுவாமி சரணமையப்பா.
சரணம் ஐயப்பா.
அருமையான பேரப்பா.
அட போங்க சார், நீங்கள் வேற. இந்த பேரை வச்சுட்டு நான் படுற பாடு இருக்கே, எனக்கு மட்டும்தான் சார் தெரியும். எவனை பார்த்தாலும் வெறுமணியா இல்லை கேட்குறான் சார். முடியல சார். இதுவே ஒரு சதீஷ், மகேஷ் இல்லாட்டி சரணேஷ்னு ஒரு பேரை வச்சுருந்தா பெரிய ஹீரோவாயிருக்கலாம் Tamil cinema வில். என்ன பண்ணுறது, என் பேரோ மணி. இந்த மணிங்கிற பேரை வச்சுட்டு டிரைவராக தான் ஆக முடிஞ்சிச்சு.
பரவாயில்லப்பா, நீ நல்ல வேடிக்கை தான் பேசுற.
சார் உங்கள் பேர்?
என் பேரு மாதவன்.
மாதவன். ஓ, பாலக்காட்டு மாதவனா?
<laughs> ஆமா, என் சொந்த ஊர் பாலக்காடு தான். அது நினக்கு எങ്ങനെ മനസ്സിലായി?
அதெல்லாம் நீங்கள் பேசுகிற தமிழை வச்சு ஒரு கெஸ்ஸிங் தான் சார். சார், எனக்கு ஒரு டவுட் சார். இந்த காலத்தில் தமிழர்களே தமிழில் பேச தயங்கும் போது ஒரு மலையாளியாக இருந்துட்டு நீங்கள் எப்படி சார் இவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறீங்க?
Because I love Tamil
oh
and it's our first language.
Wow, super sir.
Mani, என்னாச்சு?
சார், நான் முன்னாடியே பிரேக் போட்டேன் சார், ஆனால் மயங்கி கிடக்கிறார் சார்.
ஐயோ, ஓ, என்ன ஆச்சுன்னு பாருப்பா.
ஹலோ ஹலோ சார், எழுந்துறீங்க சார்.
ஓ
சார், தண்ணி எடுத்துருவாங்க சார். சார் சார் எழுதுறீங்க சார். சார், யோ, உனக்கு ஒரு வண்டியே கிடைக்கலையா?
sir, are you okay?
என் வண்டி தான் கிடைச்சா உனக்கு சாக?
Okay sir, relax. Mani, சும்மா இரு. சார், உங்களுக்கு அடி ஒன்றும் படலைல்ல? Relax. Ah,
No sir, I am alright. Extremely sorry sir.
ஆ சாரியா?
Okay sir, okay.
நான் மட்டும் பிரேக் பண்ணலன்னு வச்சுக்கியா, இந்நேரம் நீ மேலே போயிருப்ப, நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன்.
மணி, கொஞ்சம் சும்மா இருக்கியா?
ஆளப்பாரா.
Very very sorry sir, I am blind person.
என்னது?
மணி, அந்த கண்ணாடி எடு.
Sorry sir.
Sir sir விழுந்திருக்க sir.
Sir, உண்மை தெரியாமல் ஏதோ திட்டேன் சார். எழுதுறீங்க சார், பார்த்து சார், பார்த்து பார்த்து. தயவு செஞ்சு மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க சார்.
It's okay.
Okay, உங்களை எங்கே ட்ராப் பண்ணுறோம் சொல்லுங்கள் சார். போகிற வழியில் ட்ராப் பண்ணுறோம்.
எனக்குன்னு யாருமே இல்லை. சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு. சாப்பிட ஏதாவது வாங்கித்தர முடியுமா ப்ளீஸ்? நான் இப்படி கேட்குறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
பொறுமையாக சாப்பிடுங்க சார். உங்கள் நேம் என்ன சார்?
Myself Tarun, Tarun Subramaniam.
இந்த பேர் நான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப ஃபேமஸான பேர், பட் ஞாபகம் வரமாட்டேங்குது.
என் பேர் Tarun Subramaniam, TS group of கம்பெனியோட MD.
Yes, you are correct. Great business man of Madurai. But
என்னாச்சு மாதவன் சார், ரொம்ப அமைதியாக வரீங்க?
மணி, நம்ம கூட இருக்கிறது யாருன்னு தெரியுமா? மிஸ்டர் தருண் சுப்பிரமணியம். 10 வருஷத்துக்கு முன்னாடி டிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனியோட ஆடிட்டிங் ஒர்க் நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் தருண் சாரோட அப்பா அம்மா 2 பேரும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தருண் சார் தான் அந்த கம்பெனியை கவனிக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். என்னாலேயும் அதுக்கப்புறம் மதுரைக்கு போக முடியல.
உண்மையா Tarun sir?
Yeah, it's true.
பின்ன ஏன் இப்படி?
Yes sir, then why? எதுக்காக உங்கள் லைஃப் இப்படி ஆயிடுச்சு?